செய்ய வேண்டிய வேலைகள் இப்படி மலை மாதிரி குவிஞ்சுக்கிட்டே போகுது, ஆனா நேரம் மட்டும் பத்தவே மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கும் இருக்கா?
ம் இது நிறைய பேரோட அன்றாட போராட்டம் தான்.
ஆமா, அப்படி தோணும்போது நீங்க மட்டும் தனியா இல்ல. இன்னைக்கு நாம வந்து பிரையன் ட்ரேசியோட ஈட் that frock புத்தகம் இருக்கே,
ஆமா ஆமா ரொம்ப பிரபலமான புத்தகம்.
அதுல இருந்து சில முக்கியமான உத்திகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முக்கியமா அந்த தள்ளி போடுற பழக்கம், அதை எப்படி நிறுத்திட்டு கம்மியான நேரத்துல நிறைய வேலையை முடிக்கிறதுன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா. அதோட மையக்கருத்தே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். உங்க தவளை எதுன்னு கண்டுபிடிச்சு அதை முதல்ல சாப்பிடுங்கன்னு சொல்றது.
தவளையா? அதாவது?
அதாவது உங்க முன்னாடி இருக்கிற வேலைகள்ல எது ரொம்ப பெருசோ ரொம்ப முக்கியமோ அதுதான் உங்க தவளை.
ஓஹோ.
நீங்க எதை செய்யாம தள்ளி போட அதிக வாய்ப்பு இருக்கோ, ஆனா செஞ்சா உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துமோ அதுதான்.
சரி சரி.
அத முதல்லயே செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா அப்பாடா இன்னைக்கு கஷ்டமான வேலை முடிஞ்சதுன்னு ஒரு திருப்தி கிடைக்கும் பாருங்க.
ஆமா, ஒரு நிம்மதி.
அதேதான். அதோட மத்த வேலைகளை செய்ய ஒரு மன உந்துதலும் கிடைக்கும். ஒரு எனர்ஜி பூஸ்ட் மாதிரி.
புரியுது. ஆனா அந்த முக்கியமான தவளைய முதல்ல எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுதானே முதல் ஸ்டெப்பு.
கரெக்ட். அதுக்கு வந்து தெளிவு ரொம்ப முக்கியம். ட்ரேஸ் இத மேசையை தயார் செய்தல் அப்படின்னு சொல்றாரு.
மேசையை தயார் செய்யறதா?
செட் the table.
ஆமா, அதாவது நீங்க என்ன சாதிக்க விரும்புறீங்கன்றத ரொம்ப துல்லியமா முடிவு செய்யணும். மனசுல நினைச்சா மட்டும் பத்தாது.
ம்
உங்க இலக்குகளை, கோல்ஸ தெளிவா ஒரு பேப்பர்ல எழுதுங்க. இதுதான் முதல் படி.
எழுதுறது அவ்வளவு முக்கியமா?
ரொம்ப முக்கியம். இலக்குகளை எழுதுறது, அதுக்கு ஒரு டெட்லைன் வைக்கிறது, அப்புறம் அதை அடைய என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு பட்டியலிடுறது.
அப்புறம் அந்த ஸ்டெப்ஸ வச்சு ஒரு பிளான் போடுறது, பிளான் போட்ட உடனே ஆக்ஷன்ல இறங்குறது, டெய்லி கொஞ்சமாச்சும் முன்னேற்றம் அடையிறது, இதுதான் வெற்றிக்கு அடிப்படைன்னு சொல்றாரு.
சரி, இப்போ இலக்குகள் தெளிவா எழுதியாச்சு. அடுத்த நாள் வேலையை எப்படி பிளான் பண்றது?
அடுத்ததுதான் திட்டமிடல். முன்கூட்டியே திட்டமிடுறது, அதாவது பிளான் எவ்ரிடே இன் அட்வான்ஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
இதுல ஒரு பத்து தொண்ணூறு ரூல் பத்தி சொல்றாரு. அதாவது நீங்க பிளான் பண்ண செலவிடுற ஒவ்வொரு நிமிஷமும் வேலைய செய்யும்போது பத்து நிமிஷம் வரைக்கும் சேமிக்குமாம்.
அப்படியா? ஒரு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷமா?
ஆமா. அதனால இன்னைக்கு நைட்டே நாளைக்கு என்னென்ன செய்யணும்னு ஒரு லிஸ்ட் போடுறது ரொம்ப நல்லது.
ஏன் நைட்டே போடணும்?
அப்படி போடும்போது உங்க ஆழ் மனசு ராத்திரி பூரா அந்த வேலைகளை பத்தி யோசிச்சு சில சமயம் நல்ல ஐடியாஸோட உங்களை எழ வைக்கும்னு சொல்றாரு. எப்பவுமே ஒரு லிஸ்ட் வச்சு வேலை செஞ்சா குழப்பம் இருக்காது.
சரி, இப்போ லிஸ்ட் ரெடி. ஆனா அந்த லிஸ்ட்ல பத்து வேலை இருக்குன்னா எதை முதல்ல செய்யறது? எல்லாமே முக்கியமா தோணுமே.
இது வந்து இது ஒரு பொதுவான ஒரு சவால் தான். இங்க தான் எயிட்டி டுவெண்ட்டி ரூல் உதவுது.
எயிட்டி டுவெண்ட்டி பரேட்டோ தத்துவமா?
அதேதான், பாரேட்டோ பிரின்சிபிள். உங்ககிட்ட இருக்கிற வேலைகள்ல வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் வேலைகள் தான் உங்க எயிட்டி பர்சன்ட் முடிவுகளுக்கு காரணமா இருக்கும்.
ம்.
அதாவது கொஞ்சம் வேலை தான் பெரிய பலனை கொடுக்கும்.
கரெக்ட். அந்த முக்கியமான டுவெண்ட்டி பர்சன்ட் வேலைகள் என்னென்னு கண்டுபிடிச்சு அதுல முதல்ல கவனம் செலுத்தணும். நிறைய பேரு அந்த முக்கியமில்லாத எயிட்டி பர்சன்ட் சின்ன சின்ன வேலைகளையே மாட்டிக்கிட்டு நேரத்தை வீணடிச்சிடுறாங்க.
சரி, அந்த முக்கியமான டுவெண்ட்டி சதவீதத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது ஒரு நாளோட லிஸ்ட்ல?
அதுக்கு தான் ஏபிசிடி முறை. இது ஒரு பிராக்டிக்கல் டெக்னிக்.
ஏபிசிடி, அது என்னது?
உங்க லிஸ்ட்ல இருக்கிற ஒவ்வொரு வேலைக்கு முன்னாடி ஏ பி சி டி அல்லது ஈன்னு மார்க் பண்ணணும்.
ஓகே.
எதுக்கு அப்படி? ஏனா மிக மிக முக்கியம், செய்தே ஆகணும். இதுதான் உங்க தவளைகள். இத செய்யலனா பெரிய நெகட்டிவ் விளைவுகள் வரும்.
சரி, A must do.
Beena செய்யணும், ஆனா ஏ அளவுக்கு அவசரமோ முக்கியமோ இல்ல. இத வந்து தலைப்பிரட்டை நினைச்சுக்கலாம். செய்யலனா சின்ன பாதிப்பு இருக்கலாம்.
B should do.
சீனா செஞ்சா நல்லது, ஆனா செய்யலனாலும் பெரிய பிரச்சனை இல்ல, Nice to do.
Right, C.
Tina delegate, அதாவது மத்தவங்க கிட்ட ஒப்படைக்கக்கூடிய வேலை, நீங்க செய்ய தேவையில்ல.
D delegate.
கடைசியா ஈனா எலிமினேட், தேவையே இல்லாத வேலை, அத லிஸ்ட்ல இருந்தே எடுத்துடலாம்.
E eliminate. Okay, அப்போ ஏபிசிடிஇன்னு பிரிச்சுட்டோம். அப்புறம்?
இதுல முக்கியமான ரூல் என்னன்னா, ஒரு ஏ வேலை பெண்டிங் இருக்கும்போது ஒருபோதும் ஒரு பி வேலைய ஆரம்பிக்க கூடாது.
ஓ, அப்படியா?
ஆமா, உங்க லிஸ்ட்ல நிறைய ஏ வேலைகள் இருந்தா அதுல எது முக்கியமோ அதை ஏ ஒன்னுன்னு குறிச்சிட்டு அத முதல்ல முடிக்கணும். அப்புறம்தான் ஏ டூ. அந்த ஏ ஒன் முடியற வரைக்கும் வேற எதுலயும் கவனம் போகக்கூடாது.
ஆஹா, இது ரொம்ப தெளிவா இருக்கு. முன்னுரிமை கொடுக்க இது நல்ல வழி. ஆனா சில சமயம் அந்த ஏ வேலைகள், குறிப்பா ஏ ஒன், ரொம்ப பெருசா ஒரு மலை மாதிரி தெரியுமே, அது எப்படி ஆரம்பிக்கிறது? ஆரம்பிக்கவே ஒரு தயக்கமா இருக்குமே.
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. பெரிய வேலைய பார்த்து பயப்படாம அதை சின்ன சின்னதா உடைக்கணும். அதுக்கு ரெண்டு உத்தி சொல்றாரு ட்ரேசி.
என்னென்ன அது?
ஒன்னு வந்து சலாமி ஸ்லைஸ் முறை.
Salami slice.
ஆமா, ஒரு பெரிய சலாமி சாசேஜ எப்படி மெல்லிசா ஸ்லைஸ் பண்ணி சாப்பிடுவோமோ அதே மாதிரி பெரிய வேலையா ரொம்ப சின்ன சின்ன சுலபமா செய்யக்கூடிய படிகளா பிரிச்சு ஒரு நேரத்துல ஒரு படிய மட்டும் செய்யறது.
ஓ, சின்ன சின்ன துண்டுகளாக்குறது. இன்னொன்னு?
இன்னொன்னு ஸ்விஸ் சீஸ் முறை.
Swiss cheese.
பாலாடை கட்டியா?
ஆமா.
ஒரு பெரிய பாலாடை கட்டி துண்டுல அங்கங்க ஓட்ட போடுற மாதிரி அந்த பெரிய வேலையில ஏதாவது ஒரு சின்ன பகுதிய ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல பத்து நிமிஷம் மட்டும் எடுத்து உடனே செஞ்சு முடிக்கிறது.
சும்மா ஒரு சின்ன துவாரம் போடுற மாதிரி.
ட்ரேசி அத take it one oil barrel at a டைம்னு சொல்றாரு. அதாவது சஹாரா பாலைவனத்தை கடக்கணுமா, ஒரு நேரத்துல ஒரு எண்ணெய் பீப்பாய் தூரம் போனா போதும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறணும்.
சரி.
இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா செயல்ல இறங்குறது, தயங்காம இருக்கிறது.
ஒரு அவசர உணர்வோட வேலை செய்ய பழகணும். Develop a sense of urgency.
செய்யணும்னு நினைச்சதை உடனே செய்ய ஆரம்பிக்கணும்.
கரெக்ட், தள்ளி போடாம. அப்புறம் ஒரு வேலைய கையில எடுத்துட்டா அதை முழுசா முடிக்கிற வரைக்கும் வேற எதுலயும் கவனம் சிதறாம பாத்துக்கணும். Single handle every task.
ஒரே நேரத்துல ஒரு வேலை, மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடாதா?
ட்ரேசியோட கருத்துப்படி மல்டி டாஸ்கிங், அதாவது வேலையை அடிக்கடி நிறுத்தி நிறுத்தி செஞ்சா அதை முடிக்கிற நேரம் அஞ்சு மடங்கு வரைக்கும் அதிகமாகலாமா.
அப்படியா? அஞ்சு மடங்கா?
ஆமா. அதனால ஒரு வேலையில முழுசா மூழ்கி கவனம் சிதறாம செஞ்சா ஃப்ளோன்னு சொல்ற அந்த உயர் செயல்திறன் மனநிலையை அடைய முடியும். அப்போ வேலை வேகமாவும் நடக்கும், தரமாவும் இருக்கும்.
புரியுது, ஃப்ளோ ஸ்டேட்.
ஆமா.
ஆக இப்ப நம்ம பார்த்த அத்தனை உத்திகளையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா வெற்றிக்கு என்னென்ன தேவைன்னு ஒரு சுருக்கம் சொல்லலாமா?
சொல்லலாமே.
முதல்ல இலக்குகள்ல தெளிவு வேணும், அதை எழுதணும். ரெண்டாவது முன்கூட்டியே திட்டமிடணும், முக்கியமா அடுத்த நாளுக்கு. மூணாவது எயிட்டி டுவெண்ட்டி ரூல், அப்புறம் ஏபிசிடி முறைப்படி வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்.
ம் சரி.
நாலாவது பெரிய வேலைகளை பார்த்து பயப்படாம அதை சலாமி ஸ்லைஸ் இல்ல ஸ்விஸ் சீஸ் மாதிரி சின்ன பகுதிகளா பிரிக்கணும்.
ம்
அஞ்சாவது தயங்காம ஒரு அவசர உணர்வோட உடனே செயல்ல இறங்கணும்.
ஆமா.
கடைசியா ஒரு வேலைய ஆரம்பிச்சா கவனத்தை சிதற விடாம அதை முழுசா முடிக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளும் அந்த நாளோட மிக முக்கியமான தவளைய கண்டுபிடிச்சு அதை முதல்ல கையாளணும். இதுதானே?
ரொம்ப சரியா தொகுத்து சொன்னீங்க. இதுதான் ஈட் that frock புத்தகத்தோட சாரம்.
அருமை.
இறுதியா நம்ம எல்லாரும் நம்மள கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஆழமான கேள்வி இருக்கு.
என்ன கேள்வி அது?
ட்ரேசி சொல்றாரு, உங்களை நீங்களே எப்படி கேட்டுக்குங்க, நான் எந்த ஒரு திறனை நல்லா வளர்த்துக்கிட்டா அல்லது என்கிட்ட இருக்கிற எந்த ஒரு பெரிய தடைய நீக்குனா அது என்னோட வேலையிலயோ அல்லது வாழ்க்கையிலயோ மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம் நல்ல கேள்வி. எந்த ஒரு ஸ்கில் இல்லனா எந்த ஒரு தடை.
ஆமா. ஒருவேளை அந்த திறனை வளர்த்துக்கிறதோ இல்ல அந்த தடையை நீக்கிறதோ அதுதான் நீங்க அடுத்ததா சமாளிக்க வேண்டிய உங்களுடைய மிக முக்கியமான ஏ ஒன் வேலையா, உங்க முக்கியமான தவளையா இருக்கலாம்.
ஓஹோ, அப்போ அந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்கிறது தான் மொத வேலையா கூட இருக்கலாம்.
கண்டிப்பா இருக்கலாம். இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது உங்க முன்னுரிமைகளை இன்னும் தெளிவாக்கும்.